ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மாதா ஜபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் நாம் இன்று தியானிக்கும் துருவசனம் எசாயா அதிகாரம் ஐம்பத்தி நான்கு இறைவசனம் ஆறு ஏனெனில் கைவிடப்பட்டு மனமுடைந்து போன துணைவி போலும் தள்ளப்பட்ட இளம் மனைவி போலும் இருக்கும் உன்னை ஆண்டவர் அழைத்துள்ளார் என்கிறார் உன் கடவுள் நாம் தியானிப்போமா இயேசு கிறிஸ்துவின் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் நிலைத்திருப்பதாக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இன்று நம் தகப்பனாகிய கருத்த நமக்கு விடுக்கும் செய்தி யாரும் இல்லையே என்று கலங்கி மனமுடைந்து போன நிலையில் இருக்கிறாயா அல்லது இன்று எல்லோராலும் தள்ளப்பட்ட நிலையில் கவனிப்பார் இல்லாமல் இருக்கிறாயா கவலை வேண்டாம் நம்மைத்தான் தேவன் அழைத்துள்ளார் ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே வேதத்தை நாம் உற்று கவனித்தால் அவர் யார் மேல் அதிக அக்கறை கொண்டுள்ளார் என்று பார்த்தோமே என்றால் கைவிடப்பட்ட கைம்பெண்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் ஏழைகள் தொழுநோயாளிகள் என அடுக்கி கொண்டே போகலாம் ஆம் நம் ஆண்டவர் மனதுருக்கம் உடையவர் பழைய ஏற்பாட்டிலும் ஆஹார் கைவிடப்பட்டு தனிமைப்பட்ட நிலையிலும் கடவுள் அவரை கண்ணோக்கினார் ஆகாரும் என்னைக் காண்கின்ற தேவன் என்று தேவனை பெயரிட்டு அழைத்தார் அண்ணாளை பார்த்தோமே என்றால் ஒரு குடிகாரியைப் போல் அவள் தனக்குள் பேசிக்கொண்டிருந்தாள் என்பதை வேதத்தில் காண்கிறோம் இறுதியில் அவள் தம் விண்ணப்பத்தை கண்ணீராய் இறைவன் சமூகத்தில் வடித்தாள் அதற்கு பின் அவள் முகம் வாடி இருக்கவில்லை ஆண்டவரும் அவளுக்கு ஆசி அளித்தார் இறைமகன் இயேசு கிறிஸ்துவும் விபச்சாரத்தில் பிடிபட்டு கள்ளெறிந்து அவளை கொள்வதற்காக அவளை துரத்தி வந்த மனிதர்களிடமிருந்து அவளை மீட்டு இனி பாவம் செய்யாதே என்று அவளை பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தார் இறந்த லாசரை கண்டு கண்ணீர் விட்டு அழுது அவரை மரணத்திலிருந்து மீட்ட தேவன் அவர் தம் சீதர்களின் அக கண்களை திறந்து மீட்பின் கருவிகளாக அவர்களை உருவாக்கின அவர் இன்றும் நம் கண்ணீரையும் விண்ணப்பத்தையும் காண்கின்ற தேவன் நமக்கும் பதிலளித்து நம்மை அவருக்குரிய மனவாட்டியாக அழகு பார்க்கும் நேசர் அவர் நாம் ஜெவிப்போமா எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பு தகப்பனே இறைவா இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தைக் கண்ட வருட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்குகிற தகப்பன் நேர் எங்களை உமக்கு உகந்த மனவாட்டியாய் உருவாகுகிற நீர் எங்களை அழைத்த தேவன் நீர் உண்மையுள்ளவர் நாங்கள் அதற்குரிய பாத்திரமாய் எங்களை வெறுமையாக்கி உம் சித்தம் செய்ய எங்களை போதித்து வழிநடத்தும் இந்த எளிய ஜபத்தை ஏசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமேன் இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையட்டும் பிரைஸ்தலாட்